ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி வந்து பயிற்சி ஆடினவுடனே அவர் வக்ரமும் ஆவார். வக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை, ஒரு அசுர வேகம், ஒரு அசுர பலம் கொண்டு உடனே அந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார். சனி வந்து 12 ராசிக்கும் 12 பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார். அவர் எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் வக்ரமாக இருக்கும்பொழுது அந்த பலன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ 12 ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார். ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும் பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும், சின்சியராக நடந்துக்கணும். இதெல்லாம் எதிர்பார்க்கும் போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார். அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பாருன்னுவாங்க. பிரச்சனையை கொடுக்கறதில்ல, அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, மாசுக்களை நீக்குவார். அந்த இடத்த வந்து ஒரு நல்லா பண்ணி கொடுப்பார். ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும். இப்போ சனி வந்து சனியுடைய பார்வை வந்து 3 7 10. இப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும். 10ஆம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு கர்ம பார்வை, அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது. இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும். அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தாண்டின பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு. அவர் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும். அதனால் சனி வக்ர பயிற்சி பலன்களை 12 ராசிக்கும் தந்திருக்கோம். என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி 12 ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. குருவாகி வந்து அருளினான் கந்தன். Astro Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி எப்பமா வக்ரமாகிறாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும், ஆனி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி 29ஆம் தேதி வரைக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே சனி வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அந்த பாவம் தொட்ட தொழில்களை வந்து வேகமாக செய்து முடிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இயல்பு நிலைக்கு மாறான நிலை. அப்போ சனி வந்து அதிக வேகமாக செயல்படுவார் இந்த காலகட்டங்களில். அப்போ 12 ராசியினருக்கும் இந்த சனி வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய சாதக பாதக பலன்களை வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக கூறியிருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் பின்பற்றி இந்த 4.5 மாதங்களிலும் நீங்கள் நல்ல சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் கடகராசி கடக லக்னத்திற்கு எப்பேற்பட்ட பலனாக இருக்கு என்பதை வந்து தெளிவாக காண இருக்கிறோம். சனி வக்ரமாகிறதே எங்களுக்கு என்னமா பலன்களை தரும் அப்படின்னு வந்து அஞ்சக்கூடியவர்கள் நம்முடைய கடகராசி லக்னக்காரர்கள். கால சக்கரத்தின் 4ஆம் இடம் சொல்லலாம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு புனர்பூசம் 4வது பாதம், பூசம் 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள். நமக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி நன்மையை செய்யாத கிரகம் என்றாலும் இந்த காலகட்டம் அவர் வக்ரம் அடைவது மிகச் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 8ஆம் இடத்திலிருந்து அவர் வக்ர நிலையை அடைகிறார். இது வரைக்கும் வந்து தொழிலில் பிரச்சனை. ஏன்னா மூன்றாம் பார்வையால் அவர் 10ஆம் இடத்தை வந்து பார்த்து கொண்டிருந்திருப்பார் இவ்வளோ நாளாக. அம்மா குரு பயிற்சியாகி கூட எங்களுக்கு தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லைம்மா, ஒரு தொழிலில் போனாலும் ஒரு முதலீடு செய்தாலும் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகளாக இருக்குது. ஒரு உத்தியோகத்தில் போகிற இடத்துல அங்கே கூட வேலை செய்கிறவங்க வந்து பெரிய பெரிய அதிகாரிகள்லேருந்து பணிச்சுமை அதிகமாக இருக்குதும்மா. எங்களுக்கு எவ்வளோ வேலை செய்தாலும் அது வந்து மற்றவர்களுக்கு ஒரு திருப்தி என்ற நிலை இருக்க மாட்டுது. நாங்கள் எவ்வளோதான் இன்னும் கஷ்டப்படணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு அருமையான பலன்களை தர இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து வெளியூர் மாற்றங்களிலிருந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல தகவல்கள் வந்து சேரும். அதற்காக வந்து நீங்கள் இது பண்ணலாம். இந்த காலகட்டம் வந்து தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, அதே போல் ஊதிய உயர்வு, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். வேலை இல்லை என்ற சொல் இனிமேல் இருக்காது. உங்களை வந்து மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். இது வரைக்கும் நீங்கள் நல்லதே செய்தாலும் நல்லதே பேசினாலும் அதை மற்றவர் பார்வைக்கு வந்து வேறு மாதிரியாக தெரிந்ததெல்லாம் இந்த காலகட்டம் உங்களை உணர்ந்து புரிந்து உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய முயற்சிகளில் இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு தடைக்கற்களை நீக்கி படிக்கற்களாக மாற்றி வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு செல்லக்கூடியவர்கள் என் கடக ராசி லக்னக்கார அன்பர்கள். இந்த வக்ர பயிற்சி 4.5 மாதங்கள் உங்களுக்கு பலமான வாழ்வை தர வந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரமாவது கடகத்திற்கு மிக அருமையான பலன்கள். ஏன்னா அவர் 7க்குரியவர் 8லும் இருக்கிறார். இந்த காலகட்டம் வந்து 8 இது வரைக்கும் இருந்த அசிங்கம், அவமானம், பழி, பாவம் இதெல்லாம் வந்து நீங்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் முயற்சிகள் சிறப்பாக கை கொடுக்கும். உங்கள் எண்ணங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு நல்ல ஒரு வேகம் எடுத்து உங்களுக்கு சிறப்பான சேவை செய்ய போகுது. சனி மந்தம் சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த காலகட்டம் அவர் வேகம் எடுத்து கொஞ்சம் அதிகப்படியான உங்களுக்கு உடனடியாக பலனை தரக்கூடிய அளவுக்கு அவர் வந்து செயல்பட போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். முயற்சிகள்லாம் எப்பயோ நிறைய முயற்சிகள் பண்ணிட்டேன், கஷ்டப்பட்டுட்டேன், போட்டுட்டேன், எஃபர்ட் போட்டேன், பலன் இல்லை சொல்கிறவங்களுக்கு நாம் உங்கள் முயற்சிகள் வந்து நல்லபடியாக பலிதமாகும். சகோதர உறவுகள் உங்களோட வந்து இணக்கமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் வந்து நம்ம சொல் பேச்சு கேட்கல, அவங்களுடைய படிப்பு சரியில்லை, அவங்க நலன் சார்ந்த விஷயங்கள் சரியில்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் பிள்ளைகளுடைய நிகழ்வுகள், பிள்ளைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு வந்து மன சந்தோஷத்தையும் மன மகிழ்வையும் தரும் அப்படின்லாம். மாணவர்களுக்கு நல்ல கல்வி முன்னேற்றம். இது வரைக்கும் இந்த காலேஜில் கிடைக்குமா, இந்த சீட் கிடைக்குமா அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அரியர்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அந்த காலகட்டம் நல்ல ரிசல்ட் கிடைச்சி மேற்கொண்டு இந்த வருஷமே போய் நீங்கள் உங்களுடைய உயர்கல்வியில் சேரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அயல்நாட்டு கல்வியிலிருந்து அதே போல் பணம் கொடுத்து வச்சுருந்தேன், தொழிலில் போட்ட முதலீடு வரல எங்களுக்கு, அதே போல் லாபம் இல்லை, கொடுத்த பணம் எங்களுக்கு திரும்பி கிடைக்குமான்னு தெரில, உறவுன்னு நினச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்த பணம் வந்து சேருவது, பொருளாதார வருவாய் மிக சிறப்பாக இருப்பது, பிள்ளை பாக்கியம் கிடைப்பது, அதற்கான வைத்தியம் செய்பவர்கள் இந்த காலகட்டம் கிடைப்பது, கணவன் மனைவி வந்து கல்யாணம் திருமணம் ஆகியிருக்கும், பிரச்சனையாக இருக்கக்கூடிய புதுமண தம்பதிகள் இப்பொழுது மனம் ஒன்றிணைந்து இணைவது. பெரியவங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க, உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்காது. ஆனால் அவங்க பிரச்சனையினால உங்களுக்குள்ள இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் இப்போ கலையும். கோர்ட்டு வர போகிறவங்கலாம் இப்போ வந்து திரும்பி ஒன்று சேரக்கூடிய இணைப்பு, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இணைந்து கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கப்படுவது, அதே போல் மனம் விரும்பிய திருமணம் நடக்கப்படுவது, ஒரு பிரேக்கப்லாம் இப்போ வந்து நீங்கி இணைவது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், உங்களுடைய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கப்படுவது, உங்களுடைய நிலையில இருந்து ஒரு ஸ்டெப்பு வந்து நீங்கள் மேலே வருவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். வாழ்வில் ஒரு படி, ஒரு வாழ்வின் உச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு அருமையான நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் பங்காளிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்குவது, பூர்வீக சொத்துக்கள்லாம் கிடைக்கப்படுவது, பூர்வீக சொத்து இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும், கடன் அடையும், எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்களுக்கு யார் எதிரி, இவர் தான் எதிரி அப்படின்னு இனம் கண்டு கொண்டு அவர்களை நாசூக்காக களைவது, நோய்களுக்கு நீண்ட நாள் நோயாக இருந்தது அதற்கெல்லாம் வந்து இப்பொழுது தீர்வு கிடைப்பது, வயதில் மூத்தவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த ஒரு மன அழுத்தம், இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கே மன அழுத்தம் இருந்திருக்கும், மன அழுத்தம், உறவுகளுக்குள் இருந்த மன கசப்பு, இதெல்லாம் நீங்கி ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். குருவுடைய பார்வையும் உங்களுக்கு 11ல இருந்து உங்களுக்கு தெளிவான ஒரு அருளை பாய்ச்சி கொண்டிருக்குது. அவங்களுடைய பூர்வ புண்ணியத்திற்கேற்ப கர்மாக்கள்லாம் நீங்கி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான புண்ணியங்களையும் வளங்களையும் பெற போறீங்க. சனியுடைய வக்ர, சனியுடைய பார்வையும் உங்கள் குருவின் பார்வையும் சிறப்பாக 5ஆம் இடத்தில் விழுவதனால அனைத்து வகையிலும் இந்த 4.5 மாதங்களில் இது வரைக்கும் அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டோம், குரு பயிற்சியாக எங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 4.5 மாதங்கள் உங்களுக்கு வளத்தையும் வரங்களையும் தரக்கூடிய ஒரு பொற்காலமான நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி வக்ரமாவது 12 ராசிகளில் முதல்ல யாருக்கு ரொம்ப பெனிஃபிட்னா கடக ராசிக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அஷ்டம சனியில் இப்போ பிடிக்கப்பட்டிருந்தீங்க நீங்கள் வந்து இப்போ அதை நீங்கி ஒரு புதிய உத்வேகத்துடன், புதிய தெம்புடன், புதிய வந்து ஒரு செழிப்பாக, ஒரு நல்ல ஒரு தெளிவுடன் இப்போ வேகமாக செயல்பட்டு உங்களுடைய பலன்களை அருமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அம்சமான நாட்கள்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோச்சாரத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரமாவரத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த சனியானவர் என்ன உங்களுக்கு தர பாக்கியப்பட்டிருக்காரு, அவர் உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து உங்களுக்கு உதவி பண்ண போகிறாரா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக உதவி பண்ண போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நான் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இப்போ சனி தசாவே நடக்குது, சனி புத்தியே இருக்கிறவர்கள் பலன்கள் ஜாஸ்தியாகும். சனி வக்ரத்திலேயே இருக்குமா எங்கள் பிறப்பு ஜாதகத்தில்ன்றதுக்கு பலன்கள் 100% அந்த பாவத்தை தொட்டு நடைபெற்றுவிடும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து பலன்களும். இதே சனி கொஞ்சம் வக்ரமாக இல்லாதவர்கள் கொஞ்சம் அனைத்து விஷயங்களையும் தசா புத்தியே ஒரு 6, 8, 12லாம் கனெக்டிவிட்டி ஆகி செல்லுதுன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மொத்தத்தில் இந்த வக்ரம் உங்களுக்கு வளமையை தரும் என்றால் மிகையே கிடையாது. எப்போ உங்களுக்கு வந்து எளிய பரிகாரமாக நீங்கள் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை தோறும் வழிபடுவதும், ஏழை எளியவருக்கு நிறைய தானம் அன்னதானம் செய்வது, அவங்களுக்கு வந்து ஒரு உடல் உழைப்பு நீங்கள் பண்ணுவது, வஸ்திர தானம் கொடுப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாய்ப்பிருப்பவர்கள் வந்து திருச்செந்தூர் சென்று வருவதும் திருநள்ளாறு சென்று வருவதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அம்சமாக பெற்று தந்துவிடும். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை 12 ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது, சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும். சனி வக்ரமாக இருக்குது அப்படின்னும்போது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும். இது வரைக்கும் நடக்காத நல்ல பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ சனி வக்ரமாக இல்லை, சனி வந்து ஒரு அசுப இடங்கள்ல இருக்கார், ஒரு 12, 8 இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும், சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது. பெரியவங்கள முதல்ல மதிக்கணும். வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும். தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது. சனி சிறப்பாக இருக்குது, சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும், அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது. இப்போலாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறோம் இல்லையா? வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுறோம். அந்த மாதிரி செய்யவே கூடாது. ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும், வற்றாத செல்வம் இருக்கணும், செல்வ வளமே இருக்கணும். அந்த காலத்துலலாம் பாருங்கள், தாத்தா பாட்டி குடு குடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும். எங்கள் தாத்தா 100 வயசு இருந்தார், என் பாட்டி இருந்தாங்க, 95 வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜமீன் மாதிரி அந்த நிலப்புலன்லேருந்து விவசாயத்துலேருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும். சனி தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெரியவங்களை வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்கிறோமோ அவ்வளவும் அவர் மகிழ்ச்சி அடைவார். அதே போல் ஒரு வாசகமே இருக்குது, பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு. அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பாதுகாக்கும் பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே, இந்த பித்ருதோஷன்றதே இப்போ நீங்கிடும். காலச்சக்கரத்தின் 10, 11 கூடியவரே அவர் தான். 10ன்ற கர்மாஸ்தானமே சனிதான்.
11 2 லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான். அதனால் இந்த காலகட்டங்களில் சனி வக்ர பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது, அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் செய்யும்பொழுது உடல் ஆரோக்கியம் இருக்கும். நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். அதே போல் ஆடை தானம், அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க. ஆதரவற்று இருப்பவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடைச்சி அவங்க பிழைக்கிறதுக்கு வழி செய்யுங்க. இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி. அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவோ சாப்பிட்றதுக்காகவும், அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மனம் கூர்ந்துருவார். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே. நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்யறதை விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடைகிற மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும். கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது. ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போக மாட்டாங்க, வழிபாடுலலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றவங்க இப்படி பண்ணுங்க. கோயிலுக்கும் போய் விளக்கேற்ற அங்கே எண்ணெய் வாங்கி கொடுங்க. சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது. சிவனை வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார். சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது. சிவன் வந்து ஆசுதோஷி, சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சிவன் வந்து ஆசுதோஷி, அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பலன் கொடுக்கக்கூடியவர். மகேஸ்வரா என்னை காப்பாற்று, உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவர். அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன், அதே போல் வெண்ணெய் போன்ற இலகிய மனதுடையவன். அதனால தான் அவர் நரகாசூரன்களுக்கெல்லாம் வரங்களை கொடுத்துறாரு. அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடுறாங்க அவங்களுடைய வலிமையால். அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார். இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர். அவர் சொல்லியிருக்கிறாரு சனீஸ்வர பகவான் கிட்ட, என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது, நவகிரகங்களின் தலைவன் ஈசன் தான். அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகணும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம். வருஷத்தில் 365 நாளும் இன்ட்டு 7 நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம். ரொம்ப சிறப்பான பலன்களை அடையலாம். பௌர்ணமிக்கு தான் போகணும்னு கிடையாது. உங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்கள் பிறந்த கிழமை, வாரத்தில் 7 நாட்கள் போகும்போதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன். செவ்வாய்க்கிழமையில போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும். இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, 7 7 ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும். அதனால் இந்த சனி வக்ர பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். அதனால் இல்லாதவருக்கு இயலாதவருக்கு உதவி செய்வதன் மூலம், பெரியவர்களை வணங்குவதன் மூலமும், சூரிய சந்திரனான ஒளிகரங்களை வணங்குவது மூலமும் உங்களுடைய 5ஆம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சனீஸ்வர பகவான் நேர்மைக்கு காரகன்.
அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும்போது, உங்கள் கடமைகளை நிறைவேற்றும் போது, ஏழரை சனி ஒருத்தருக்கு வந்துட்டாலே நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும், நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும், தாய் தந்தையருக்குரிய கடமையும் எவன் ஒருத்தன் செய்கிறானோ அவரை ஒன்றுமே பண்ண மாட்டான். அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? அதனால் அனைத்து ராசினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம். வயதில் மூத்தவங்க தான் சனினாலே, வயதில் மூத்தவர்கள் தான். இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு வச்சுக்கணும். அதனால் வயதில் அவங்களோட பெரியவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்குறது, ஒரு பெட்ஷீட்டு, அவங்களுக்கு ஒரு கொடை, எல்லாம் என்ன வேணுமோ வாங்கி தரலாம். இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம், தயிர் கலந்து சாதம் வைக்கலாம். அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை பிசைஞ்சு வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே. காகத்துக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவுலாம் வைக்கும்பொழுதும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து தொழிலை வளமாக்கி கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.